எமலோகம் வழக்கம் போல் மனிதர்களுடைய பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டிருந்தார்கள் வரிசையாக வந்த தூதுவர்களில் ஒரே ஒருவன் தயங்கியபடியே எம தர்மராஜா முன்பு வந்து நின்றான் தூதுவனே ஏன் தயங்கி கொண்டு நிற்கிறாய் நான் ஒப்படைத்த வேலையை மிக சரியாக செய்து அல்லவா என்று கேட்டார் எமன் அந்த தூதுவன் தயங்கியபடியே உண்மையை சொன்னான் பிரபு இன்று தாங்கள் உத்தரவிட்ட வேலையை என்னால் செய்ய முடியவில்லை நீங்கள் உயிரை எடுத்து வருமாறு அனுப்பிய பெண்ணுக்கு இப்போதுதான் குழந்தை பிறந்துள்ளது ஏற்கனவே அந்த குழந்தை அதனுடைய தந்தையை விட்டது இப்போது அந்த அம்மாவையும் விட்டால் அந்த குழந்தை யாரும் இல்லாத அனாதையாகி அதனால் அந்த பெண்ணின் உயிரை என்னால் எடுக்க முடியவில்லை அதற்காக என்னை மன்னியுங்கள் என்றான் அந்த எமதூதன் அவன் இப்படி சொன்னதும் எமதர்மராஜாவுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது அந்த மனிதர்களுக்கு தான் ஆசாபாசங்கள் இருக்கிறது என்றால் அந்த குணம் உனக்கு மட்டும் இங்கே எப்படி வந்தது என்று தெரியவில்லை இறைவன் இட்ட கட்டளையை நீ மீறிவிட்டாய் அதற்கு தக்க தண்டனையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் கடமையை செய்ய தவறிய உனக்கு இப்போதே சாபம் தருகிறேன் பூலோகத்தில் எல்லோரும் வெறுத்து ஒதுக்கக்கூடிய உருவ நீ மனிதனாக பிறக்க இப்போதே சவிக்கிறேன் நீ அங்கே ஒரு மனிதனாக பதினைந்து ஆண்டுகள் வாழ்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்போதுதான் இறைவனால் எதுவும் நடத்தப்படவில்லை என்பதை புரிந்து கொள்வாய் என்று கோபம் கொப்பளிக்க பேசி அந்த தூதுவனுக்கு சாபம் கொடுத்தார் எம் தர்மராஜா அவர் இப்படி சவித்ததும் கலங்கி போய் நின்றான் அந்த தூதுவன் பிரபு நான் செய்தது தவறுதான் அறியாமல் செய்துவிட்டேன் பதினைந்து ஆண்டுகள் பூலோகத்தில் மனிதனாக வாழ சபித்துவிட்டீர்கள் எனக்கு எப்போது சாப விமோச்சனம் கிடைக்கும் நான் மீண்டும் எமலோகம் திரும்புவேன் அதையும் என்று கேட்டார் தூதுவனே நீ பூலோகத்தில் நீழும்போது எப்போது தெய்வ ரகசியத்தை முழுமையாக தெரிந்து கொள்கிறாயோ அதன் பிறகு மறுபடியும் எமலோகம் வந்து சேர்வாய் என்று சாப விமோச்சனமும் தந்தார் எமன் அதற்கு அந்த தூதுவன் ரகசியத்தை நான் தெரிந்து கொண்டேன் என்பதை எப்படி அறிவது என்று கேட்டான் வெறுத்து ஒதுக்கக்கூடிய கருப்பு நிறத்தில் பதினைந்து ஆண்டுகள் வாழ போகும் உன்னுடைய உடல் நீ எப்போது தெய்வ ரகசியத்தை அறிந்து கொள்ள ஆரம்பிக்கிறாயோ அப்போது முதல் பொன்னிறமாக மாற ஆரம்பிக்கும் உடல் முழுவதும் பொன்னிறமாக மாறிவிட்டால் நீ அந்த தெய்வ ரகசியத்தை அறிந்து கொண்டு விட்டாய் என்று உணர்ந்து கொள்ளலாம் நீ மறுபடியும் எமலோகம் வந்து சேர்வாய் என்று கூறிய எமன்

இவனை நம்முடன் அழைத்து சென்றால் வெறும் சாப்பாடு மட்டும் போட்டு தேவையான வேலைகளை வாங்கிக் கொள்ளலாம் என்று மனதிற்குள் கணக்கு போட்டவர் தம்பி என்னுடைய பெயர் ராமையா நான் இந்த ஊர் டெய்லர் சின்னதா கடை வச்சிருக்கேன் என்னுடைய அசிஸ்டன்ட் வேலைக்கு நல்ல பையனா தேடிட்டு இருந்தேன் நீ அந்த வேலைக்கு சரிப்பட்டு வருவேன்னு நினைக்கிறேன் என்னுடன் நீ வந்தால் தங்க இடம் தந்து சாப்பாடு போடுகிறேன் புது ஆடையும் அவ்வப்போது எடுத்து தருகிறேன் என்றார் எமதூதுவனும் சரி என்று சொல்லி டெய்லரான ராமையாவுடன் போனான் எமதூதுவனை அழைத்துக் கொண்டு நேராக வீட்டுக்கு சென்றார் ராமையா தன்னுடைய கணவருடன் அண்ணங்காக்கா கலரில் ஒருவன் நடந்து வருவதை பார்த்து மிரண்டு போனால் அவன் மனைவி இனிமேல் இவன் என்னுடைய அசிஸ்டன்ட் இனி சமைக்கும் போது இவனுக்கும் சேர்த்து சாப்பாடு வை சாப்பாட்டை ஒரு ஊர்வாக வைத்தால் போதும் நானே அவனுக்கு எடுத்து கொடுத்து விடுகிறேன் மற்றபடி அவனை திட்டி வீட்டை விட்டு விரட்டி விடாதே இப்படி ஒரு ஆள் நமக்கு வேலைக்கு கிடைக்க மாட்டான் என்று மனைவியிடம் விளக்கமாக சொன்னார் ராமையா எச்சி கையால் காக்கா விரட்ட மாட்டாரு இந்த ஆளு அதனாலதான் எங்கேயோ கோபத்துல இருந்து இந்த ஆள ஓசிக்கு பிடிச்சிட்டு வந்திருக்காரு என்று கணவனை பற்றி மனதுக்குள் நினைத்தவள் அவரை கோபமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு வீட்டுக்குள் போய்விட்டாள் அவளது பார்வையே ராமையாவின் கண்ணத்தில் பலார் என்று அடித்தது போல் இருந்தது அடுத்த நொடியே சமையல் அறையில் பாத்திரங்கள் தமார் தமார் என்று கீழே விழும் ஓசையை வைத்து அவள் எந்த அளவுக்கு கோபமாக இருக்கிறாள் என்பதை வழக்கம் போல் கணித்தார் ராமையா எக்காரணம் கொண்டும் அவள் சொல்லாம வீட்டுக்குள்ள போயிடாத அப்புறம் கத்த ஆரம்பிச்சுடுவா எனக்கு அது பழகி போச்சு கொஞ்ச நாள்ல உனக்கும் அது பழகிடும் என்று அந்த எமதூதுவனுக்கு தன்னுடைய வீட்டு பாடத்தை எடுத்தார் அவனும் அமைதியாக அதை கேட்டுக்கொண்டான் ராமையாவின் வீட்டில் ஒரு ஓரமாக இருந்த சின்ன அறையில் எமதூதுவன் தங்கிக் கொண்டான்

உலக அதிசயமாக அன்போடு அழைத்தாள் அவனது உடலில் திடீரென்று லேசான பொன்னிற மீடிபிடிப்பு ஏற்பட்டது தனக்கு தெய்வ ரகசியம் புரிய ஆரம்பித்து விட்டது என்பதை உணர்ந்து கொண்டான் ராமையாவின் வீட்டில் சாப்பிட்டு முடித்ததும் மறுபடியும் கடைக்கு போய்விடுவான் கடையில் துணியை தைக்கும் வேலையில் ஈடுபட்டான் அப்போது அந்த கடை முன்பு சேர்ந்த வயது இறங்கினார் சஃபாரி சட்டையை தைப்பதற்கான துணியை கொண்டு வந்த ஒரு வருஷத்துக்கு தாங்குற மாதிரி நல்ல சஃபாரி சட்டையா தச்சு கொடுப்பாம் என்று ராமையாவிடம் கூறினார் சஃபாரி சட்டையை தைப்பதற்கான அளவுகளை கொடுத்துவிட்டு இன்னும் ஐந்து நாட்களில் சட்டையை வாங்க மீண்டும் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார் அந்த பணக்காரர் போனதும் மறுபடியும் அவனது உடல் மீண்டும் இன்னும் கூடுதலாக இதை அருகில் இருந்த ராமையா கவனிக்கவில்லை தம்பி இப்போ வந்துட்டு போறாரே இவர் இந்த ஊர்ல பெரிய பணக்காரர் தனக்கு சஃபாரி சட்டை தைக்க துணியை தந்துட்டு போறாரு இந்த வேலையை நான் உன்கிட்ட கிட்ட தரேன்

பெரும் அதிர்ச்சி தச்சு வருவாரே அவருக்கு நான் என்ன பதில் சொல்வேன் ஏன்டா இப்படி பண்ணின என்று எமதூதுவனை ராமையா அகட்டி கொண்டிருந்த போது அந்த பணக்காரரின் கார் அங்கே வந்து நின்றது காரில் இருந்து பணக்காரரின் டிரைவர் ஓடி வந்தார் சஃபாரி சட்டை தைக்க ஐயா துணி கொடுத்திருந்தார் இல்லையா அதுல சஃட்டை தைக்க வேண்டாம் என்று சொன்னான் ஒன்றும் புரியவில்லை அவனிடமே கேட்டார் இன்னைக்கு காலையில திடீர்னு இறந்து போயிட்டாரு அவருக்கு சஃபாரி தைக்கிறதுக்கு பதிலா ஒரு தலையணை உரையும் மெத்தை உரையும் உடனே தச்சு கொடுங்க என்றான் அந்த டிரைவர் அப்போது தான் ஏற்கனவே தைத்து வைத்திருந்த தலையணை உரையையும் மெத்தை உரையையும் அந்த டிரைவரிடம் எடுத்து கொடுத்தான் எமதூதுவன்

அப்போது ஒரு நாள் ராமையாவின் கடைக்கு ஒரு பணக்கார வீட்டு பெண்மணி தன்னுடைய இரண்டு மகன்களை அழைத்து வந்திருந்தாள் ராமையாவை பார்த்த அந்த பெண் என்னுடைய பிள்ளைகளுக்கு புது ஆடை தைக்கணும் அவங்களுக்கு அளவெடுத்து நல்ல ஆடைகளை தச்சு கொடுங்க என்றாள் அந்த பெண்மணியின் இரு குழந்தைகளில் ஒரு குழந்தையை ஆச்சரியமாக பார்த்தான் எம தூதுவன் அவனுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துவிட்டது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குழந்தைக்காக அதனுடைய தான் அது அந்த பணக்கார பெண்மணி தனது பிள்ளைகளுக்கு புது ஆடைகள் தைக்க அளவு கொடுத்து விட்டு போன பிறகு எமது நான்காவது முறையாக சிரித்தான் அப்போது அவனது உடல் முழுவதும் பொன்னிறமாக மாறிவிட்டது எமலோகம் போக வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டதை உணர்ந்து கொண்டான் அண்ணங்காக்கா நிறத்தில் இருந்தவன் இப்போது பார்த்த ராமையா கொஞ்சம் அல்ல நிறையவே மிரண்டு போனார் தம்பி உண்மையிலேயே நீ யாரு நீ இந்த பூலோகத்தை சேர்ந்தவனா தேவலோகத்தை சேர்ந்தவனா மறிக்காமல் உண்மையை சொல் என்று தூதுவனை பார்த்து கேட்டார் அதற்கு அவன் நடந்த எல்லா உண்மைகளையும் அப்படியே சொன்னான் இந்த பதினைந்து வருட பூலோக வாழ்க்கையில் இப்போது அந்த தேவ ரகசியத்தை அறிந்துவிட்டேன் அதனால்தான் என்னுடைய உடல் இப்படி பொன்னிரமாக மாறிவிட்டது நான் எமலோகம் செல்லும் நேரம் வந்துவிட்டது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எல்லோரும் விருத்து ஒதுக்கிய நிலையில் என்னை ஆதரித்த உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் நன்றி என்று கூறி கையெடுத்து கும்பிட்டான் எமதூதுவன் அவனிடம் நான் ஒன்று கேட்பேன் என்னிடம் அதை கூறுவாயா என்று பணிவாக கேட்டார் ராமையா எனக்கு உணவிட்டு காப்பாற்றியவர் நீங்கள் தாராளமாக கேளுங்கள் சொல்கிறேன் என்றான் எமதூதுவன் தேவ ரகசியத்தை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னாயே அது என்ன ரகசியம் என்னிடம் அதை நீ சொல்ல முடியுமா என்று கேட்டார் முதல் நாள் உங்கள் மனைவி என்னை கோபத்தில் முறைத்து பார்த்தால் அல்லவா அப்போது அவள் முகத்தில் தரிதிர தேவியை பார்த்தேன் நாட்கள் செல்ல செல்ல அவளது மனம் மாறியது ஒரு நாள் என்னை சாப்பிடவா என்று அவள் அன்போடு கூப்பிட்ட போது அவள் முகத்தில் அன்னை மகாலட்சுமியை பார்த்தேன் அப்போது இந்த உலகத்தில் ஒருவன் பணக்காரனாக இருப்பதற்கும் ஏழையாக இருப்பதற்கும் அவனுடைய தான் காரணம் என்று தெரிந்து கொண்டேன் இது போய்விட்டு அது வருவதற்கு பத்து நிமிடம் தான் தேவை என்றும் புரிந்து கொண்டேன் இதுதான் முதல் தெய்வ ரகசியம் நான்கு நாட்களில் சாக போகிற பணக்காரர் ஒருவர் இன்னும் பத்து பதினஞ்சு வருடம் தான் உயிரோடு இருக்க போவதாக கொண்டு நன்றாக உழைக்கிற மாதிரி சஃபாரி சட்டியை தை என்று சொன்னாரே எனக்கு தெரியும் அவர் சாக போகிறார் என்று அதனால்தான் நான் சட்டை தைக்கவே இல்லை அவர் இறந்த அந்த தலையணை தைத்தேன் இந்த பூலோக மனிதர்கள் இந்த உலகத்தில் ஏதோ நூறு வருஷம் இருநூறு வருஷம் வாழ போவதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் நேற்று இருந்தவன் இன்று இல்லை இன்று இருப்பவன் நாளை இல்லை அதுதான் இந்த கலியுகத்தின் யதார்த்தமான உண்மை இதுவே தெரியாமல் ஒவ்வொருவரும் நான் மட்டும் ரொம்ப வருஷம் இருப்பேன் என்றும் மற்றவன் தான் கொண்டிருக்கிறான் என்றும் நினைக்கிறார்கள் இதுதான் இரண்டாவது தெய்வ ரகசியம் சமீபத்தில் ஒரு பணக்கார பெண்மணி தன்னுடைய பிள்ளைகளுடன் ஆடை தேக்க வந்தார் இல்லையா அவருடன் வந்த இரு குழந்தைகளில் ஒரு குழந்தை தான் இதன் தாய் இருந்துவிட்டால் யார் பார்த்து கொள்வார்கள் என்று நான் நினைத்த குழந்தை அந்த குழந்தையின் நிஜமான தாய் ஓர் ஏழை அவள் இறந்து விட்டால் கூட இந்த குழந்தையை நன்றாக பார்த்துக் கொள்வதற்கு ஒரு பணக்கார அன்பான அம்மாவை இறைவன் தயாராக வைத்திருக்கிறான் உயிரை எடுத்து வரும் தொழில் செய்யும் எம தூதுவனான எனக்கே அடுத்தவர்களை பார்த்து பரிதாபப்படக்கூடிய குணம் இருக்கிற போது உயிர்களை படைத்து பாதுகாக்கின்ற இறைவனுக்கு அந்த குணம் இருக்காதா என்ன ஒரு உயிரை இந்த பூமியில் இருந்து எடுக்கும் போது அதற்கென்று ஒரு மாற்று வழியை வைத்து கொண்டுதான் அந்த உயிரை இறைவன் எடுப்பான் இது எனக்கு தெரிந்தபோது மூன்றாவது தெய்வ ரகசியம் புரிந்தது இந்த தெய்வ ரகசியங்கள் பற்றி சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் எல்லாவற்றையுமே காரண காரியங்களோடு நடத்துகிறார் அதாவது ஒருவன் ஏழையாக இருப்பதும் பணக்காரனாக இருப்பதும் அவனுடைய எண்ணங்களாலேயே நிகழ்கிறது இரண்டாவது எது நடந்தாலும் அதற்கான ஒரு மாற்று வழியை இறைவன் நிச்சயம் வைத்திருப்பார் அறியாமை காரணமாக இந்த மனிதர்களால் அதை புரிந்து கொள்ள முடிவதில்லை மூன்றாவது மரணம் வரலாம் ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் அஞ்ஞானம் தான் உலகில் எல்லாம் காரணம் இவைதான் அந்த மூன்று தெய்வ ரகசியங்கள் இந்த தெய்வ ரகசியங்களை அறிந்து கொள்ளாமல் ஆசாபாசங்களுக்கு இடம் கொடுக்க நேர்ந்ததால் தான் நான் பூமியில் வந்து வாழ நேர்ந்தது இப்போது இறைவனின் திருவுள்ளத்தை புரிந்து உணர்ந்து கொண்டேன் நான் வருகிறேன் என்னை உணவிட்டு ஆதரித்த நீங்களும் உங்கள் மனைவியோடு நன்றாக வாழ வேண்டும் என்று ராமையாவை வாழ்த்துவிட்டு எமலோகம் சென்றான் அந்த எமதூதுவன் இங்கே நடக்கின்ற எல்லா செயல்களுக்கும் ஒரு காரண காரியம் இருக்கிறது ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் இறைவன் ஒவ்வொரு செயலையும் நடத்துகிறான் இறைவன் ஏற்கனவே நடத்த எண்ணிய செயலை செய்வதற்காகத்தான் நாம் இந்த உலகை பிறப்பிடுத்துள்ளோம் இது உலக நியதி நம்மால் எதுவும் நிகழாது இறைவன் திட்டமிட்டபடியே எல்லா செயலும் நடந்து கொண்டிருக்கிறது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க